என் பாட்ட முப்பாட்ட தண்ணி ஊத்தி வளர்த்த மரம். எங்க தயிர் மார்க்கெட்டு சனம் தைப்பார வளர்ந்த மரம். அன்னைக்கு காண்டா விளக்கு வச்சு காய்கறி வித்த கிளவியிலிருந்து இன்னைக்கு கைத்தண்டி செயின் போட்ட காரியக்கார வரைக்கும் கண்ட மரம். இலையே உதிர்ந்தாலும் தலையில விழுகாது, வரத்தண்டி குச்சி விழுந்தாலும் விலகித்தான் விழுகும். தன்னை அண்டி பொழைச்ச சனத்து மேல அம்புட்டு பாசம் வச்ச மரம். அந்த கை கெட்டின கிளையில தான் கிளவி கைத்தறி சேலையில கண்மூடி உறங்குச்சான் எத்தனையோ பேரம்பேத்திக. யாரு கண்ணு பட்டுச்சோ, ஊரு கண்ணு பட்டுச்சோ, எந்த செம்மத்திலையும் கண்டுராத ஏதோ ஒரு சீக்கான் கொரோனாண்டு சீமையை தாண்டி சீரழிக்க வருதுன்னு சர்க்காரு ஊரடங்கு உத்தரவு போட்டுச்சான். என்னதான் உறவானாலும் எட்டத்துல தான் நிக்கணுமா. காய்கறி வாங்க வந்த சனம் கூட வட்டத்துல தான் நிக்கணுமா. ஆளு போக வழி இல்லைன்னு உன்னை வேரோடு சாய்க்க சொன்னாங்க. எம்புட்டு பறவைக்கு கூடு கட்டி கொடுத்திருப்பையோ, எம்புட்டு அணிலுக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பையோ, இந்த கூறுகட்ட சனத்துக்கு நீ குறுக்க நிக்கிறையா. மனங்கோணாம போய் வா சாமி, அப்படியே வச்சிருக்கேன் உன் வேரடி மண்ண. நான் சாய போறேனேன்னு சங்கடப்படாத, சரித்திரம் பேசும் ஒன்ன. இந்த மண்ணு சரித்திரம் பேசும் ஒன்ன.